Hello friends, welcome to my channel Sri Andal Creations. அப்படின்னாலே ஆஃபரையும் அதிர்ஷ்டத்தையும் அள்ளி அள்ளி தரக்கூடியதாங்க நம்மளோட சேனல். புதுசாக பார்க்குற வியூவர்ஸ் வந்தீங்கன்னா சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டன்ற ஆல் ஆப்ஷனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம அடுத்தடுத்து கொடுக்கக்கூடிய வீடியோ நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்களும் பார்த்து பயன்பெறலாம். வீடியோ மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுறது மூலமாக அவங்களே பயன்பெற செய்யலாம். ஃப்ரெண்ட்ஸ், நிறைய ஃப்ரெண்ட்ஸ் இதெல்லாம் சப்போர்ட் பண்ணிகிட்டு இருக்காங்க. நிறைய ஃப்ரெண்ட்ஸ் நம்மகிட்ட வாங்கி ரீசேல் பண்ணிகிட்டு இருக்காங்க. அதுக்கெல்லாம் ஒரே காரணம் நம்மகிட்ட குவாலிட்டி ரொம்பவே நல்லா இருக்குது அப்படின்றது மட்டும்தான். ப்ரைஸும் ரொம்ப ரொம்ப அஃபோர்டபுளாக இருக்குது அப்படின்றது தான். ஸோ உங்களுக்கும் ரீசேல் பண்ணணும்னு விருப்பப்படுறீங்க அப்படின்னா நம்மளோட குரூப் லிங்க்கு டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், ஜாயின் பண்ணிக்கோங்க. சரி, டெய்லியும் அப்டேட்ஸ் அதில் இருக்கும். ஸோ அதுலேருந்து நீங்கள் குரூப் க்ரியேட் பண்ணி அதில் போஸ்ட் பண்ணலாம், ஸ்டேட்டஸ் வைக்கலாம். சரி, அதுலேருந்து வர ஆர்டரை நீங்கள் ஒரு வித்தவுட் இன்வெஸ்ட்மெண்ட்டில் தாராளமாக ஒரு பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ ஃப்யூச்சரில் நீங்களும் ஒரு பெரிய பிஸ்னஸ் மேனாக வரலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து பக்ரீத்ன்றதுனால இஸ்லாமிய தோழிகள் அனைவருக்கும் பக்ரீத் தின நல்வாழ்த்துக்கள். ஸோ எல்லா ஃப்ரெண்ட்ஸ்க்குமே இந்த நல்ல நாளில் அவங்களுக்கு எல்லா நன்மைகளும் எல்லா நினைத்த அனைத்து காரியங்களும் நல்லா நடக்கணும் அப்படின்றதுக்காக நானும் ப்ரே பண்ணிக்கிறேன். எல்லா ஃப்ரெண்ட்ஸ்க்குமே இனிய பக்ரீத் தின நல்வாழ்த்துக்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வாங்க நம்ம கலெக்ஷன்ஸ்குள்ளே போகலாம். ஸோ இப்போ நிறைய பார்த்திங்கன்னா இந்த மாதிரி செட் கலெக்ஷன்ஸ் இந்த மாதிரி கேட்டுகிட்டே இருக்கீங்க. ஸோ இன்றைக்கி பார்த்திங்கன்னா பக்ரீத் தினன்றதுனால ஸோ நிறைய ஆஃபர்ஸோட ஸோ இந்த ஃப்ரீ ஷிப்பிங்கோட இன்றைக்கி செம்ம கலக்கலான ஒரு ப்ராடக்ட் தான் நம்ம பார்க்க போகிறோம். இந்த ஆரம் செட்டு பாருங்கள், செம்ம கிராண்டான லுக்குங்க. அதுலேயும் வந்து பிங்க் அண்ட் க்ரீன் செம்ம ஹைலைட்னே சொல்லலாம். அவ்வளோ சூப்பராக இருக்குது. ஸோ இந்த ஒரே ஒரு செட் மட்டுமே போட்டிங்கனாலே போதும், அவ்வளோ சூப்பராக இருக்கும். பாருங்க எவ்வளோ நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு. ஸோ ரெண்டுக்குமே பேக் செயினோட இன்க்ளூடிங் உங்களுக்கு வந்துடும். செம்ம சூப்பராக இருக்குது. குவாலிட்டியுமே அவ்வளோ நல்லாயிருக்கும். நல்லா கோல்டு மாதிரியே இருக்கும். ஃபினிஷிங் குவாலிட்டிலாம் செம்ம பக்காவாக இருக்குது. ஒரு லாங்கு ஒரு ஷார்ட்டு செம்ம ஹைலைட்டான ப்ராடக்ட்டு. ஸோ இதுக்கு என்ன இன்றைக்கி நம்ம ஆஃபர் கொடுத்துருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதுக்கு என்ன ஆஃபர்னு பார்த்தீங்கன்னா அழகாக நீங்கள் இதுக்கு மேட்சாக இந்த மாதிரி ஜிம்காஸ் போட்டுக்கலாம். ஸோ இந்த செட்டுக்கு மேட்சாக ஜிம்காஸ் போட்டுக்கலாம், ரொம்பவே அழகாக இருக்கும். ஸோ இந்த மாதிரியான உங்களுக்கு ஜிம்காவும் உங்களுக்கு கிஃப்ட் வந்துடும். ப்ளஸ் அது கூடவே உங்களுக்கு ஃப்ரீ ஷிப்பிங்கும் வந்துடும். ஃப்ரீ ஷிப்பிங்கில் நீங்கள் ஜிம்காஸ் கிஃப்ட்டோட அழகாக அந்த செட்டு கலெக்ஷன் வந்து நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ பிடிச்சிருந்தா வித் ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா அதை விட இன்னும் செம்ம கிராண்டான ஒரு கலெக்ஷன் வேணுமா? இது பாருங்கள், அப்படியே லக்ஷ்மி போட்டு அந்த மா இலை மாதிரி இருக்கும். அதில் வந்து லக்ஷ்மி தாயார் உருவம் போட்டிருக்கோம் இல்லையா, சேம் அதே மாதிரி உள்ளெல்லாம் நல்லா அழகழகாக குட்டி குட்டி காயின் மாதிரி கொடுத்துருக்காங்க. லக்ஷ்மி தாயார் உட்காந்துருக்காங்க. கிளியராக இருக்குது பிக்சர்ஸ்லாம், அவ்வளோ நல்லா இருக்குது. இந்த காயினோட இதெல்லாம் பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு சொல்லிட்டு. இது ஒரு லாங் ஆரம், ஒரு ஷார்ட்டு, செம்ம பியூட்டிஃபுல்லான கலெக்ஷன். ஸோ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி எட்நூறுரூபா இதோட ரீட்டைல் ப்ரைஸு. நம்ம ஆஃபர் ப்ரைஸில் இன்றைக்கி எவ்வளோ ப்ரைஸ் கம்மியாக கொடுத்துருக்கோன்றது பாருங்கள். அது இல்லாமல் என்ன கிஃப்ட்டு கொடுத்துருக்கோன்றது பாருங்கள். அதுவும் இல்லாமல் உங்களுக்கு ஃப்ரீ ஷிப்பிங்லேயும் வந்துடும். ஸோ ஒரே ப்ராடக்ட்டுக்கு மூணு விதமான உங்களுக்கு பெனிஃபிட் உடனே கிடச்சிருங்க.
So price discount இருக்குது, ப்ளஸ் அது இல்லாமல் கிஃப்ட் இருக்குது, ஃப்ரீ ஷிப்பிங்கும் இருக்குது. ஸோ எல்லா பெனிஃபிட்டுமே உங்களுக்கு உடனே கிடச்சிரும். அதுவும் இன்றைக்கி வந்து பக்ரீத்துன்றதுனால சேம் இந்த மாதிரியான ஸ்பெஷல் ஆஃபர்ஸ் நம்ம கொடுத்துருக்கோம். பிடிச்சிருந்தா வித் ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. அதுக்குள்ளே முடிக்கல, இதுக்கு என்ன கிஃப்ட்டுன்றதை பார்த்துருவோம். இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த ஜிம்கா, நம்ம ஜே ஜிம்கா டபுள் ஸ்டெப் ஜிம்கா வந்து கிஃப்டாக கொடுத்துருவோம். இதோட ரீட்டைல் ப்ரைஸு, இதோட நம்ம சேல் பண்ணுற ப்ரைஸு இது ஆக்சுவலாக ஒன் நைன்ட்டி நைன். சேம் அந்த ஒன் நைன்ட்டி நைன் ருபீஸ் உங்களுக்கு இமீடியட்டாக உங்களுக்கு பெனிஃபிட்டாக கிடச்சிரும். அப்போ அந்த ஆரத்தோட செட்டோட ப்ரைஸ் எவ்வளோவா இருக்கும்னு பாருங்கள், எவ்வளோ கம்மியாக இருக்குன்னு பாருங்கள். ஸோ இதுவே டூ ஹண்ட்ரட் ருபீஸ் உங்களுக்கு ப்ராடக்ட் வந்துடுது. ரொம்ப ரொம்ப கம்மியான ப்ரைஸ் நம்ம கொடுத்துருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். இது எல்லாமே லிமிட்டட் ஸ்டாக் மட்டும்தான் இருக்குது. ஸோ பிடிச்சிருந்தா வித் ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. இந்த செட்டுக்கு இந்த இயரிங்ஸ் கிஃப்டாக வந்துடும் வித் ஃப்ரீ ஃப்ரீ ஷிப்பிங்கில். ஸோ நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுக்கும்போது இந்த இயரிங்ஸு ப்ளஸ் ஃப்ரீ ஷிப்பிங் அந்த இதுவும் சேர்த்து மென்ஷன் பண்ணி எடுத்துகிட்டு வாங்க. நெக்ஸ்ட்டு இந்த ப்ராடக்ட் பாருங்கள், செம்ம சூப்பரான ப்ராடக்ட்டு. நல்ல மாங்காய் டிசைன் போட்டு அதுலேயே அழகாக குட்டி குட்டி பிங்க் ஸ்டோன் வச்சு செம்ம ஃப்ளெக்சிபிளாக இருக்குது. அப்படியே அந்த நெக்லஸ் வந்து நெக்லஸ் ஆரம் எல்லாமே வெயிட்லெஸ்ஸாகவும் இருக்குது, ஃப்ளெக்சிபிளாகவும் இருக்குது. ஸ்டிஃபாக இல்லாமல் அப்படி நல்லா ஃப்ளெக்சிபிளாகவும் இருக்கும். நீங்கள் கழுத்தில் போடுறதுக்கு செம்ம கிளாஸியாக இருக்கும். மாங்காய் நெக்லஸ்னாலே எப்போதுமே நிறைய ஃப்ரெண்ட்ஸ்க்கு வந்து ரொம்ப ரொம்ப பிடிக்கும். அதுலேயும் இந்த மாதிரி ஸ்டோன் வச்சது பாருங்கள், பார்க்கவே நல்லா கிளாஸியாக இருக்குது. ப்ராடக்ட் வந்து அவ்வளோ அழகாக இருக்குது. ஃபினிஷிங் குவாலிட்டியில் செம்ம பக்காவாக இருக்குது. பாருங்கள் எவ்வளோ நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு வேறு லெவலில் இருக்குது ப்ராடக்ட்டு. மாங்காய் ஆரம், ஒரு ஷார்ட்டு, ஒரு லாங்கு. ஸோ ரெண்டுமே ரொம்பவே அழகழகான டிசைன்ஸில் இருக்குது. பிடிச்சிருந்தா வித் ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இதோட ரீட்டைல் ப்ரைஸ்லாம் பார்த்தீங்கன்னா தௌசண்ட் எயிட் ஹண்ட்ரடு. நம்ம ஆஃபர் ப்ரைஸில் இன்றைக்கி ப்ரைஸ் டிஸ்கவுண்ட்டு ப்ளஸ் உங்களுக்கு ஃப்ரீ ஷிப்பிங் ப்ளஸ் உங்களுக்கு கிஃப்ட்டு. என்ன கிஃப்ட்டுன்றது நம்ம பார்த்துருவோம். ஸோ இந்த மாதிரியான ஜே ஜிம்கிலே குட்டியாக க்யூட்டாக அவங்களுக்கு சேம் அதுக்கேற்ற மாதிரி இதுவுமே குட்டியாக கொஞ்சம் க்யூட்டாக இருக்கு இல்லையா, சேம் அதுக்கேற்ற மாதிரி இந்த ஜிம்காஸ் கொடுத்துருக்கேன். ஸோ இந்த கிஃப்ட்டோட நீங்கள் வித் ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இதுவுமே லிமிட்டட் ஸ்டாக் மட்டும்தான் இருக்குது. நெக்ஸ்ட் இந்த செட் கலெக்ஷன் பாருங்கள். இதுவுமே செம்ம சூப்பரான ஒரு கலெக்ஷன் தாங்க. வேறு லெவலில் இருக்குது. நல்ல டிசைன்ஸில் பாருங்கள் எவ்வளோ யூனிக்காக இருக்குது. நல்லா பிங்க் ஸ்டோன் கொடுத்துருக்காங்க. கீழே இந்த பால் ஹேங்கிங் இருக்குது. இந்த மாதிரியான சைடில் அரும்பு வச்சு உங்களுக்கு வேறு லெவலில் இருக்கும். எல்லாத்துமே உங்களுக்கு வந்து பேக் செயினோட தான் வரும். ஒரு லாங்கு ஒரு ஷார்ட்டு சேம் பேக் செயினோட தான் வரும். அது இல்லாமல் இதுக்கும் பார்த்தீங்கன்னா இதோட ரீட்டைல் ப்ரைஸுமே பார்த்தீங்கன்னா தௌசண்ட் எயிட் ஹண்ட்ரடு. நம்ம ஆஃபர் ப்ரைஸில் ப்ரைஸ் டிஸ்கவுண்ட் கொடுத்துருக்கோம். அது இல்லாமல் கிஃப்ட்டு கொடுத்துருக்கோம், ஃப்ரீ ஷிப்பிங் கொடுத்துருக்கோம். ஸோ இன்றைக்கி ஒரு நாள் மட்டும்தான் இந்த இது எல்லாமே. சேம் இந்த செட்டுக்கு இந்த மாதிரி ஜிம்காஸ் கொடுத்துருக்கேன். சூப்பராக இருக்குது பாருங்கள். நல்ல ஒரு ஜே ஜிம்கால சேம் அதே மாதிரி உங்களுக்கு பிங்க் ஸ்டோன் கொடுத்துருக்காங்க. இதுலேயுமே ஒரே ஒரு பிங்க் ஸ்டோன் கொடுத்துருக்கோம் இல்லையா, அதே மாதிரி இதுலேயுமே ஒரு பிங்க் ஸ்டோன் கொடுத்துருக்காங்க. அது ரொம்பவே ஹைலைட்டாக இருக்குது. பிடிச்சிருந்தா வித் ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த ஃப்ரீ கிஃப்ட்டோட நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு வாங்க. அப்போ தான் கரெக்டான ப்ராடக்ட்டுக்கு வித்து உங்களுக்கு அந்த கிஃப்ட்டும் கரெக்டாக வந்து சேரும்.
Next பார்த்தீங்கன்னா, இல்லை எனக்கு டபுள் ஆரம் நெக்லஸ் ஆரம் செட்டு வேண்டாம் அப்படின்னு நீங்கள் எக்ஸ்பெக்ட் பண்ணுறீங்க அப்படின்னா தாராளமாக இது மாதிரி சிங்கிள் ஹாரம் மட்டும் வாங்கிக்கலாம். இதில் பாருங்கள், லோட்டஸில் லக்ஷ்மி தாயார் உட்காந்துருக்காங்க. நல்லா சைட்லலாம் ஃபுல்லாக அரும்பு வச்சுருக்கு, பால் ஹேங்கிங் இருக்குது. அந்த ஒயிட் ஸ்டோன் இன்னுமே ரொம்ப அழகாக இருக்குது. இங்கெல்லாம் நல்லா லீஃப் பேட்டர்னில் செம்ம சூப்பராக இருக்குது. இது நல்ல லாங் ஆரம் பாருங்கள், வித் பேக் செயினோட உங்களுக்கு வந்துடும். சூப்பரான ஒரு கலெக்ஷன் இதுவுமே. ஸோ பிடிச்சிருந்தால் வித் ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். செட்டுக்கு மட்டும் தான் நம்ம ஆஃபர் கொடுக்குறோமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதுக்குமே ப்ரைஸ் ஆஃபர் இருக்குது. ப்ளஸ் அது இல்லாமல் கிஃப்ட் ஆஃபர் இருக்குது. ப்ளஸ் உங்களுக்கு இதுக்குமே ஃப்ரீ ஷிப்பிங்கும் நம்ம கொடுத்துட்றோம். இன்றைக்கி பக்ரீத்துக்கு சிறப்பு ஆஃபர்ன்றதுனால ஸோ ஃப்ரீ ஷிப்பிங் வந்து நம்ம கொடுத்துட்றோம். இந்த ஜிம்காஸ் வந்து உங்களுக்கு இதுக்கு கிஃப்டாக வந்துடும். ஸோ இந்த ஜிம்காஸ்க்கும் இந்த இதுக்குமே ரொம்ப அழகாக இருக்குது பாருங்கள். ஸோ நீங்கள் அப்படியே செட்டாக போட்டுட்டு போகலாம் ஒரு ஃபங்க்ஷன் போகிறீங்க அப்படின்னா. ஸோ இப்போ ஒரு நெக்லஸ் இருக்குது, அதுக்கு மேட்சாக என்ன இயரிங்ஸ் போடுறது ஒரு டவுட்டாக இருக்கும், நமக்கு என்ன போடணும்னு சொல்லிட்டு ஒரு இதாக இருக்கும். இது மாதிரி செட்டாக வாங்கிட்டீங்கன்னா டக்குனு அப்படி ஈஸியாக எடுத்து மாட்டிட்டு போயிட்டே இருக்கலாம். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இந்த ஆரம் செட்டும் நீங்கள் அதேமாதிரி தனியாக ஆரம் மட்டும் வேணுன்றாங்க வாங்கிக்கலாம். இதுவுமே நல்லா ரவுண்ட் ஷேப்பில் ரொம்பவே கிளாஸியாக இருக்குது டிசைன்ஸ் வந்து. சைடில் அந்த மாதிரி அரும்பு வச்சாலே அது ஒரு தனி லுக்கு, ரொம்ப அழகாக இருக்கும் பாருங்கள். ஃபுல்லாக அந்த இது முள்ள ஃபுல்லாகவே அதை அரும்பு வச்சுருக்காங்க. நல்லா பேக் செயினோடு வந்துடுது. ரொம்பவே கிளாஸியாக இருக்குது ப்ராடக்ட்டு. ஸோ எல்லாமே நல்லா கோல்டு லுக்கில் அப்படியே இருக்கும், வேறு லெவலில் இருக்குது. ஸோ இதுக்குமே நம்ம இன்றைக்கி வந்து டிஸ்கவுண்ட் இருக்குது, ப்ளஸ் உங்களுக்கு நல்ல ஆஃபரும் இருக்குது. சேம் அது மாதிரி நம்மள ஒரு ஜிம்காஸ் கிஃப்டாக கொடுத்துடலாம். அது கூடவே ஃப்ரீ ஷிப்பிங்கும் உங்களுக்கு வந்துடும். நீங்கள் ப்ராடக்ட்டை ஃப்ரீ ஷிப்பிங்லேயே வாங்கிக்கலாம். ஸோ ஜிம்காஸ் ப்ளஸ் உங்களுக்கு ஃப்ரீ ஷிப்பிங் ரெண்டு ஆஃபருமே உங்களுக்கு வந்து ப்ராடக்ட்டில் நம்ம ஆல் ஆல்ரெடி நம்ம ப்ரைஸ் வந்து டிஸ்கவுண்ட் பண்ணி தான் கொடுத்துருக்கோம். நெக்ஸ்ட் இந்த மாங்காய் நெக்லஸ் பாருங்கள், நல்லா கிளாஸியாக இருக்குது. அந்த மாங்காவோட டிசைன்ஸே பார்த்திங்கன்னா ரொம்பவே அழகாக இருக்குது. இதுக்குமே நல்லா பேக் செயின் வந்துடும். சேம் இது மாதிரி பேக் செயினோடு தான் உங்களுக்கு வரும். ரொம்பவே அழகாக இருக்குது. நீங்கள் சிங்கிள் மாங்காய் நெக்லஸ் மட்டுமே போட்டால் கூட செம்ம ஹைலைட்டாக இருக்கும். சேம் இதுக்குமே நம்ம அழகாக ஒரு ஜிம்கி நம்ம கிஃப்டாக கொடுத்துட்றோம் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ ஜிம்கி ஒன்று கிஃப்டாக கொடுத்துட்றோம். ஸோ பிடிச்சிருந்தா வித் ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ், வித் கிஃப்டோடவும் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. நெக்ஸ்ட்டு இந்த ப்ராடக்ட் பாருங்கள், இதெல்லாம் வேறு லெவலில் இருக்குது. பார்க்கவே உங்களுக்கு தெரியும் அதோட ஃபினிஷிங் குவாலிட்டிலாம் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு செம்ம பக்காவாக இருக்குது. அதுலேயும் வித் பேக் செயினோட உங்களுக்கு வந்துடும். இது நெக்லஸ் மட்டும்தான். ஸோ செம்ம கிளாஸியாக இருக்குது. பிடிச்சிருந்தா வித் ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இதெல்லாம் ஒன்று மட்டும் போட்டாலே போதும், அப்படியே கழுத்துக்கு நிறைச்சி ரொம்ப அழகாக இருக்கும். நல்லா உங்களுக்கு லாங் லாஸ்டிக் வரும். ஸோ நீங்கள் இதில் ஃபங்க்ஷன் யூஸ் மட்டும் போடுறீங்க அப்படின்னா சூப்பராக லாங் லாஸ்டிக் வரும். ஸோ இதுக்கும் நம்ம இன்றைக்கி கிஃப்ட்டு ஜிம்காஸ் ஒன்று கொடுக்குறோம். ஸோ இந்த மாதிரி ஜிம்காஸ் கூட மேட்ச் பண்ணி போடும்போது இன்னும் அழகாக இருக்குது பாருங்கள். ஸோ ஜிம்காஸ் வந்து கிஃப்டாக தான் வரும். ஒருவேளை செப்பரேட்டாக நீங்கள் ஜிம்காஸ் வேணும் அப்படின்னீங்கன்னா ஒன் ஃபிஃப்டி ருபீஸ் நீங்கள் பே பண்ணி வாங்கிக்கலாம்.
Next பாருங்கள், இந்த மாங்காய் ஆரம் செட்டு கூட மாங்காய் நெக்லஸ் பாருங்கள். அதை விட இன்னும் செம்ம பியூட்டிஃபுல்லாக இருக்குது. நல்லா அழகாக ஒரே ரூபி ஸ்டோனில் நல்ல பெரிய ஸ்டோனாக வச்சு ஹேங்கிங் கொடுத்துருக்காங்க. அது செம்ம ஹைலைட்டாக இருக்குது. ரொம்பவே பியூட்டிஃபுல்லாக இருக்குது இந்த மாங்காய் நெக்லஸ். செம்ம சூப்பராக இருக்குது. குவாலிட்டி ஃபினிஷிங்லாம் அதை விட வேறு லெவலில் இருக்குது. ஸோ பிடிச்சிருந்தா வித் ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இதுக்குமே நம்ம ப்ரைஸ் ஆஃபர் கொடுத்துருக்கோம். ப்ளஸ் வந்து கிஃப்ட் கொடுத்துருக்கோம். சேம் எல்லாத்துக்குமே ஒரு ஜிம்காஸ். ஸோ ஜிம்காஸ் போட்டு இந்த மாதிரி கொஞ்சம் ஃபங்க்ஷன் யூஸ்க்கு அப்படின்னாலே கொஞ்சம் பெரிய இயரிங்ஸாக இருக்கும். ஜிம்காஸ் வந்து நல்லா மீடியமான சைஸஸ் தான், குட்டி சைஸ் கிடையாது. நல்லா இந்த இப்போ நெக்லஸ்க்கு இதுக்கெல்லாம் ஏற்ற மாதிரி நல்லா அந்த சைஸில் தான் இருக்குது. அவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். ஸோ இந்த ஜிம்காஸ் வந்து கிஃப்டாக வந்துடும் உங்களுக்கு. சேம் அதே குவாலிட்டியில் அதே டிசைனில் உங்களுக்கு பிங்க் அண்ட் க்ரீனு அதை விட இன்னும் இன்னும் சூப்பராக இருக்குது. அந்த மாங்காலெல்லாம் நல்லா அருமருமாக வச்சு எவ்வளோ அந்த சைட்லலாம் அது வச்சு ரொம்பவே கிளாஸியாக இருக்குது. ஸோ பிடிச்சிருந்தா வந்து ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். அதுவும் இல்லாமல் ப்ளஸ் உங்களுக்கு இந்த கிஃப்டோடையும் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு எக்ஸாக்ட் ப்ராடக்ட்டு கிஃப்டாக கிடைக்கும். ஸோ இந்த கிஃப்டோடைய ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துருவாங்க. நெக்ஸ்ட்டு இந்த ந லக்ஷ்மி நெக்லஸ் பாருங்கள், சூப்பராக இருக்குது. ஸோ இதுவுமே பிடிச்சிருந்தா வந்து ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். ஆஃபர் ப்ரைஸில் தான் எல்லாமே நம்ம கொடுத்துருக்கோம். ப்ளஸ் கிஃப்டோட உங்களுக்கு இந்த ஜிம்காஸ் வந்து கிஃப்ட் வந்துடும். ரொம்பவே சூப்பராக இருக்குது லக்ஷ்மி அட்டிகை. எல்லாத்துலேயுமே இது மாதிரி பேக் செயின் வந்துடும் உங்களுக்கு. வித் பேக் செயினோட தான் எல்லாமே வரும். நெக்ஸ்ட்டு இந்த மாதிரி நெக்லஸ் பாருங்கள், நல்லா ஹார்ட் ஹார்ட்டாக வச்சு ரொம்பவே க்யூட்டாக இருக்குது பாருங்கள். அதே குட்டி குட்டி ஹார்ட்டு, அதில் வந்து ஒரு அழகாக பிங்க் ஒயிட் ஸ்டோ ஸ்டோனில் வந்து நல்லா ஹைலைட்டாக இருக்குது அது வந்து. ஸோ சேம் வந்து உங்களுக்கு இந்த ஜிம்காஸ் வந்து கிஃப்டாக வந்துடும். ஜிம்காஸ் வந்து டிட்டாச்சபிள் ஜிம்காஸ் தான். ஸோ இயரிங்ஸ் தனியாக, நீங்கள் ஜிம்காஸ் தனியாக கழட்டிக்கலாம். அந்த மாதிரி டிட்டாச்சபிள் ஜிம்கா தான். நெக்ஸ்ட்டு இந்த இந்த நெக்லஸ் பாருங்கள், அதே மாதிரி லக்ஷ்மி வச்சு நல்லா ஃபுல் க்ரீனில் செம்ம சூப்பராக இருக்குது. பிடிச்சிருந்தா வந்து ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். எல்லாத்துக்குமே இன்றைக்கி வந்து நம்ம ஜிம்காஸ் கிஃப்டாக கொடுத்துட்றோம். நீங்கள் எந்த செட் எடுத்தாலும் அழகழகாக அதுக்கேற்ற மாதிரி உங்களுக்கு ஒரு செட் கலெக்ஷனோட சேர்ந்து அப்படியே வந்துடும். பிடிச்சிருந்தா வந்து ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி வீடியோ அவ்வளோதான். நம்ம சப்ஸ்கிரைபர் எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. வியூவர்ஸ் எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. நமக்காக சப்போர்ட் பண்ணிட்டு இருக்க ஃப்ரெண்ட்ஸ்க்கு ரொம்ப ரொம்ப நன்றி. நமக்காக வேல்யூபிள் கமெண்ட்ஸ் கொடுத்துட்ருக்க ஃப்ரெண்ட்ஸ்க்கு ரொம்ப ரொம்ப நன்றி. ரீசெலர் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ரொம்ப ரொம்ப நன்றி. Thank you வாட்சிங் my channel. Thank you friends. Thank you so much.